ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழகத்தில் மேலும் காலியாக இருக்கிற 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வருகிற மே மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க. தற்போது அந்த தொகுதிகளுக்கான திமுக வேட்பாளர்களை திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது தமிழகத்தில் மொத்தம் 22 சட்டமன்ற தொகுதிகள் வந்து காலியாக இருக்கு. இதுல 18 சட்டமன்ற தொகுதிகள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து வருகிற ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த 18 சட்டசபை தொகுதிகளை இல்லாமல் மேலும் காலியாக உள்ள 4 சட்டசபை தொகுதிகளுக்கு வருகிற மே மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதற்கான திமுக வேட்பாளரை தற்போது திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா சூலூர் தொகுதியில முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அதே போல அரவக்குறிச்சி தொகுதியில கரூர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் Senthil Balaji அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. திருப்பரங்குன்றம் பகுதியில டாக்டர் சரவணன் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. ஒட்டப்பிடாரம் பகுதியில சண்முகையா இவங்க வந்து போட்டியிடுறாங்க. அதே போல அதிமுக மற்றும் அமமுக இந்த கட்சிகள் சார்பாக வேட்பாளர்கள் விரைவிலேயே அறிவிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.